ஸ்ட்ராட்டஜிக்கலா இந்த விஷயத்துல பொதுமக்களும் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
சப்போர்ட் பண்ணணும்,
கவர்மெண்ட்டு குறிப்பா காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
வந்து ECR, OMR எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐடி செக்டரில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே பல மாநிலங்கள்லேருந்து இங்கே வராங்க. அவங்களுக்கு ஒரு நாள் என்ஜாய்மெண்ட். இதில் முக்கியமாக இன்னைக்கு அதிக அளவில் இந்த ட்ரக்குக்கு அடிமையாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். இந்த செல்ஃபோன் கூட ஒரு பெரிய போதை தான். ஒரு ரீல்ஸ் பார்க்குறோம், அது ஒரு சிரிப்பாக இருக்கும். அடுத்த ரீல்ஸ் அப்படியே ஸ்க்ரால் பண்ணுறோம், அப்படியே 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 ஸ்கிப் பண்ணி இப்போ போயிட்டே இருக்கோம். ஷார்ட்ஸ் பார்க்குறோம், போயிட்டே இருக்கோம். திடீர்னு பார்த்தா 2 மணி ஆகிடுது. அதிக அளவில் இதுக்கும் ஒரு பெரிய போதை தான். இது நர்வட்டிக் டிசார்டர். இதுவும் நமக்கு வந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஐ ஹாஸ்பிட்டல், ஐ கிளினிக் வச்சிருக்கிறவங்க தான் பிழைக்க போகிறாங்க.
அவர்கள் பொதுமக்களுக்கு முன்னாடியே அவர்கள் கைகால்கள் உடைக்கப்பட்டு பொதுமக்கள் மத்தியிலே ஒரு தண்டனை நிறைவேற்றப்பட்டால் இது மாதிரியான குற்றங்களை வேற ஒருத்தர் செய்ய மாட்டான் இல்லைங்களா? ஏன் அதை வந்துட்டு காவல்துறை செய்ய மறுக்கிறதா?
நீங்கள் பண்ணிடுவீங்களா?
சரி, நம்மளோட
இல்லை இல்லை, நீங்கள் பண்ணுவீங்களா? இந்த அந்த உலகநாயகன் கமல் வந்து பல விஷயங்கள்ல பல தருணங்கள்ல நல்ல விஷயங்களை முன்னாடியே சொல்லுவார்.
சொல்லுவார். எஸ்,
அதுக்கு ஒரு நல்ல ஒரு படம். இந்த போதையினுடைய கலாச்சாரம் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் இருக்கு. இதோட கொடுமை என்னன்றது அந்த ஆளவந்தான் படம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க எல்லாருமே.
ஆள வந்தான். சரியா? ஆமா.
அதில் கமல் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார்.
இப்போ சமீபத்தில் கூட இந்த பாண்டிச்சேரியில் அந்த குழந்தைய பற்றி நம்ம சேனல்லையும் பேசியிருந்தோம். எவ்வளோ ஒரு கொடுமையான மனநிலைமை கொண்ட ஒரு மனிதர்களால் அது நிகழ்த்தப்பட்டிருக்கும்.
அதாவது இது வந்து அந்த ஒரு போதைக்கு உட்பட்ட விஷயங்கள் தான். அதை பேசும்போதே நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா,
அதுல இருந்து நம்ம வந்துருவோம். இந்த மாதிரியான நிலைமைகள் நம்ம பிற்கால இன்னும் வருங்கால கட்டங்கள்ல பாத்தீங்கன்னா, இன்னைக்கே பாத்தீங்கன்னா அவன் கஞ்சா அடிக்கிறான்னு சொல்றாங்க. அவன் கஞ்சா தான் அடிக்கிறான்னு யார் பார்த்தா? இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க. இது வந்து நம்மளுடைய மெடிக்கல் மார்க்கெட்டிங்ல பாத்தீங்கன்னா இதையே தனியா கொடுக்கக்கூடிய நிறைய மருந்தகங்கள்லாம் இருக்கு.
இருக்கு. ஓகே.
அதாவது இப்ப தூக்கம் வரல அப்படின்னு சொன்னா வயதானவர்கள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய டோசேஜ் எல்லாம் இருக்கு, மாத்திரைகள்லாம் இருக்கு.
ஆமா, அந்த மருந்தே கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பிரிஸ்கிரிப்ஷன் எல்லாமே கேட்டு தான் கொடுப்பாங்க.
முதல்ல வந்து போய் கேட்டா கொடுப்பாங்க. இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் ட்ரக் கண்ட்ரோல் போர்டுன்னு வந்துருச்சு.
ம்.
அந்த ட்ரக் கண்ட்ரோல் போர்டு வந்து வித்தவுட் ஸ்லிப்பு, அந்த ஸ்லிப்பை வந்து நீங்க என்டர் பண்ணணும்.
ஆமா.
அந்த மருந்தகங்கள்ல ஃபோன் நம்பர் போடணும், எந்த டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ணாரு, எந்த மாத்திரை, அதாவது வாய் தவறி கூட நான் சொல்லக்கூடாதுன்னு என் வாயில அந்த மாத்திரை பேர்லாம் இதை கூட பார்த்துட்டு பிள்ளைங்க கேட்டு நாளைக்கு அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் நான் எந்த மாத்திரைகள் பேரும் சொல்லலை, எந்த காஃப் சிரப் பேரும் சொல்லலை, எந்தெந்த பொருட்கள் நமக்கு போதையை தரக்கூடிய பொருட்கள்ன்றதையும் நான் சொல்லாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களையும் இதை வந்து பிள்ளைங்களோ, என் வீட்டு பிள்ளைங்களோ, எல்லாருமே நம்ம வீட்டு பிள்ளைகள், வருங்கால சங்கதிகள், யாரும் அதை யூஸ் பண்ணி அதுல இருந்து ஒரு விஷயம் கூட தப்பா நடந்துடக்கூடாதுன்றது மட்டும்தான்.
எல்லாம் மென்ஷன் பண்ணணும். யாரும் போய் யாரும் அதை ஃபாலோ பண்ணிடக்கூடாது. சரி.
பேரண்ட் குறிப்பா பாத்தீங்கன்னா பிள்ளைங்களை நீங்க கண்டிப்பா வாட்ச் பண்ணி ஆகணும். ரொம்ப மெத்தனமா நம்ம விட்டுட்டு நம்ம பையன் படிப்பான், போறான் வரான், அவன் டயர்ட் ஆயிட்டான் சார் அதனால படிச்சுட்டான். ஃபோன் இந்த ஆப் இருக்கு தெரியுங்களா? இன்னைக்கு இந்த ஆப் மூலயமா தான் இன்னைக்கு பல போதை வஸ்துக்கள் டோர் டு டோர் டெலிவரி செய்கிறாங்க.
ஆப் மூலமா கூட ஆர்டர் பண்றாங்க. செய்யப்படுகிறது.
ஸோ கண்ட்ரோலிங் எங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ராட்காஸ்டிங்கில் வந்து இந்த மாதிரியான ஆப்லாம் என்னென்னன்றது வந்து ஃபிகர் அவுட் பண்ணணும். எந்தெந்த ஆப்பில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பிளாக்ல வந்து நிற்கிது, அதுக்குள்ளே போனால் என்னென்னலாம் வருதுன்னு சொல்லி ஒரு மானிட்டரிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ
அந்தந்த ஆப்புகளை தடை செய்யணும். அந்த ஆப்பு எங்கே இருந்து டொமைன்ல இருக்குன்றத பார்க்கணும். அவங்க உண்மையாகவே என்ன பண்ணுறாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
கண்காணிக்கணும்.
இதெல்லாம் வந்து சென்ட்ரல் நார்காட்டிக்ஸ் இவங்கெல்லாம் வந்து இன்னும் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
சரி. ஏன் இன்னும் வந்து இறங்கி இன்னும் முழு தீவிரமா
இன்னும் இறங்கல இல்லைங்க, இறங்கிட்டு தான் இருக்காங்க, பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு உண்டான எல்லா
ஏன் அது ஒரு ஒரு வந்து சமூகத்தை சீரழிக்கக்கூடிய இந்த மாதிரியான கொடுமையான ஒரு போதை விஷயத்தை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான சட்டங்கள் இருக்கு? ஏன் ஒரு ஒரு நடிகர் கூட அதை வந்து சொன்னார், அவர் மக்களாக அதை சொன்னார். இதே மாதிரி வந்து சமூகத்தை சீரழிக்கக்கூடிய போதை விற்பவர்களை வந்து அவருக்கு நிருபம் ப்ரூஃப் செய்யப்பட்டால் அவர்களை வந்து மரண தண்டனையை அவர்கள் கொடுக்கணும்னு கூட சொன்னாங்க. அது மாதிரி கடுமையான சட்டங்கள் இருக்க தான் செய்யுது. மரண தண்டனை நம்ம ஜனநாயகத்தில் பண்றதில்ல
என்ன கடுமையான சட்டங்கள் இருக்குது? 6 கிலோ விஷயங்கள் எப்படி மாற்றப்பட்டதோ அந்த மாதிரி ஒரு டியூரேஷன் ஆஃப் பீரியட், அதாவது இந்த கேஸுக்கு 2 மாதம், இந்த கேஸுக்கு 3 மாதம், இந்த கேஸுக்கு 1 மாதம் டிஃபைன் பண்ணி இந்த விஷயத்தை ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணி உடனுக்குடன் அதுக்குண்டான நீதியை நீதிபதிகள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
கொடுத்தாங்க.
ஆனால் இது வந்து சமுதாயம் சார்ந்த ஒரு விஷயம். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு காவல் அதிகாரி வந்து ஒரு போதையை தடுக்க போறாரு.
ம்.
4-5 இளைஞர்கள் போதையினுடைய விளிம்பில் இருக்காங்க. யாரும் குடிக்கல, எல்லாமே இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு மேல கிசா மேல நிசாவா இருக்கிறாங்க. அவர் போய் கேட்கிறாரு. அவர் ஒரு தனி மனிதனா இருந்து போராடுறாங்க. இவன் ஒரு உருட்டுக்கட்டை எடுக்கிறான், அவன் ஒரு கத்தி எடுக்கிறான். பார்த்துக்கிட்டு இருக்க பொதுமக்கள் நீங்களாம் என்ன பண்றீங்க?
ம்.
நானும் தான் கேட்கிறேன், என்னையும் தான் அதுல ஒரு பொதுமக்கள், நானும் ஒரு பொதுமக்கள் தான். இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கும் போது மக்கள் வந்து ஒரு காவல்துறைன்றது வந்து அவங்களும் வந்து மக்களை சார்ந்த ஒரு ஒரு பிரிவு தானே.
மக்களும் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், உறுதுணையாக இருக்கணும்.
மக்கள் நம்மளும் அவங்களுக்கு பாதுகாப்பு. நாம இரவு நேரமா தூங்காம முழிக்க எங்கேயும் போகாம அவங்க வீட்டு விசேஷங்களுக்கு போகாம இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குற அவங்களுக்கு நீங்க என்ன பாதுகாப்பு தரீங்க?
சமீபத்தில் ஒரு ஒரு சென்னையில் குறிப்பிட்ட பகுதியில் ஒருத்தர் போதை விட்டு இருக்காங்க. அது அங்கே இருக்கிற ஒரு தனி மனிதர் வந்து போலீஸ்க்கு தகவல் சொல்லியிருக்காரு. அடுத்த சில நாட்கள்லேயே அவர் வந்து வெட்டி கொல்லப்பட்டார்.
வெட்டப்பட்டாரா?
அது அந்த மனைவி கதறிட்டே சொல்றாங்க.
இதுல இந்த மாதிரி இப்போ நீங்க சொல்லுங்க நாங்க சீக்கிரட்டா வச்சுக்கிறோம் அப்படின்னு. ஆனா இன்னும் கூட அதை சீக்கிரட்டா வச்சுக்கிற நல்ல அதிகாரிகள்லாம் ஆபீசர்ஸ் இருக்காங்க.
ஆபீசர்ஸ் இருக்காங்க
ஆனா இந்த தகவலை சொல்லி அதன் மூலமா அந்த போதை ஆட்கள் கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த நம்பகத்தன்மையான ஒரு விஷயத்துக்கு நம்பகமே இல்லாம இருக்கக்கூடிய அதிகாரிகள் பல பேர் இருக்காங்க.
இருக்காங்க
ஒட்டுமொத்தமா இல்லை. ஒரு கவர்னிங் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா இந்த விஷயத்துல பொதுமக்களும் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
சப்போர்ட் பண்ணணும்,
கவர்மெண்ட்டு குறிப்பா காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அடிச்சா காலை உடைங்க, கையை உடைங்க, அங்கங்க சறுக்கி விழுந்துட்டாங்க.
ஆமாம்
என்கவுண்டர் வந்து ரவுடிசம் தான் என்கவுண்டர் பண்றாங்க. இந்த போதை வஸ்துக்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியும்.
ஆமாம்
சைக்காலஜிக்கல் டிசார்டர் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது எல்லாருமே ஒரு விதத்துல வந்து சைக்காலஜிக்கல் டிசார்டரோட தான் இருக்கும். இன்னைக்கு மக்கள் எல்லாருமே ஏதோ ஒரு மாற்றம், ஏதோ ஒரு ஏமாற்றம், ஒரு தடுமாற்றம் இருந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஏதோ ஒரு
பிள்ளைங்களை கரெக்டாக வாட்ச் பண்ணீங்கனாலே 50% நம்ம வந்து நம்ம பிள்ளைய வந்து ஆரம்ப நிலையில கண்டறிஞ்சாலும் எந்த ஒரு நோயா இருந்தாலும், மனநோயா இருந்தாலும், போதையா இருந்தாலும், எதா இருந்தாலும் ஆரம்ப நிலையில கண்டறியப்பட்டால் கண்டிப்பாக அது வந்து அன்பால மட்டும் இல்லைங்க, அன்பு தாங்க எல்லாம்.
அது அன்பால் அதை சரி பண்ணலாம்.
அந்த போதை கூட அன்பா தான் எல்லாரும் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க.
இன்னைக்கு இந்த வந்து இந்த வந்து ஆஃப்டர் இந்த குளோபலைசேஷன் ப்ரைவேடைசேஷனுக்கு அப்புறமா, அதுவும் இப்போ சமீபத்தில் ஒரு 4-5 வருடம் முன்னாடி கூட மத்திய அரசாங்கம் ஒரு 24 மணி நேர நிறுவனங்களை நடத்திக்கலான்னு ஒரு சட்டத்தை, பெருநகரங்களை நடத்திக்கலான்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம் ம் ஆமா, அது பெரிய பெரிய மால்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணலாம்.
மால்ஸ் ஓப்பன் பண்ணால் அப்போ என்ன ஆகுது, நைட்டு இரவு நேரங்களையும் இந்த நகரம் விழித்து கொண்டிருக்கிறது.
ம்
அப்போ வந்து இப்போ ஒரு பெண் பிள்ளைகள்லாம் பொதுவாக என்ன சொல்லுவாங்க, 7 மணி 8 மணி பெண் ஆண் என்ற பேதம் இல்லை, ஒரு பாதுகாப்புக்காக இந்த தமிழ் சமூகம் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் எப்பவுமே பெண்களுக்கு.
கண்டிப்பா.
அந்த வகையில் இரவு நேரங்களில் கடைகள்லாம் அந்த காலத்தில் இருக்காது.
ம்
தொழில் வேலைக்கு போகிறவங்க, கல்லூரி பள்ளிகள் போகிறவங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வீட்டுக்குள்ளே இருப்பாங்க.
சரி.
ஆனால் இப்போ இரவு நேரங்களையும் மால்கள், பெரிய பெரிய மால்கள் திறந்துருக்கலாம், விடுதிகள் திறந்துருக்கலாம்னும் போது இரவு நேரங்களில் சனிக்கிழமைகளில் நிறைய வந்து விஷயங்கள்லாம் திறந்து வச்சுருக்காங்கன்னும் போது அது எப்படி பார்க்க?
அது வீக்கெண்ட் பாருங்க, நம்ம எப்படி இதெல்லாம் வீக்கெண்டு பார்ட்டிஸ் தான் வந்து இன்னைக்கு ஹைலைட்டாக, ஆமாம், ஹைலைட்டாக இருக்குது.
ஒரு ஃபேஷனா இருக்கும்,
நீங்கள் வந்து ECR, OMR எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐடி செக்டரில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே பல மாநிலங்கள்லேருந்து இங்கே வராங்க. அவங்களுக்கு ஒரு நாள் என்ஜாய்மெண்ட் என்னென்னா எல்லாம் கணினி முன்னாடி உக்காந்துருக்கிறாங்க, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி பர்ஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு.
ஸ்ட்ரெஸ் பஸ்டர்
இந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டரை வந்து இவங்க கோஸ்ட் பஸ்டராக உருவாக்கிக்கிறாங்க. எப்படின்னா, இதில் பெண்களும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பெண்கள் நம்முடைய மிகப்பெரிய ஒரு சமுதாய விழிப்புணர்ச்சி வீர மங்கைகளாக இருக்காங்க. இதில் முக்கியமாக இன்னைக்கு அதிக அளவில் இந்த ட்ரக்குக்கு அடிமையாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். ஸ்கூல்லையே பிள்ளைங்க அந்த ட்ரக்கை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கல்லூரிகளில் பிள்ளைங்க நல்லா பார்ட்டிக்கு போகிறாங்க, குடிக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த கலாச்சாரம் வந்து பயங்கரமாக சென்சேஷனலாக தான் போயிட்டுருக்கு. குடிக்கிறவங்களும் இருக்காங்க. சிகரெட் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மெல்லாம் வந்து ஒரு ஆண்மகன் வந்து ஒரு ஃபேஷனேட் ஸ்மோக்கராக இருப்பான். ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஹீரோயிசம் மேனரிசம்காக சிகரெட் பிடிப்பான்.
காட்டுவாங்க.
பெண் பிள்ளைகள் கூட சிகரெட் பிடிக்கிறத வந்து காலேஜை விட்டு வெளில வந்ததுக்கப்புறம் ஒரு டீ கடையில் நீங்கள் பார்க்கலாம்.
இன்னைக்கு பிடிப்பாங்க,
மிந்திலாம் ஃபாரினர் தான் பிடிப்பான். இன்றைக்கெல்லாம் பொண்ணுங்க கால் மேலே அப்படி கால் போட்டுன்னு ஒரு டீ ஷாப்பில் ஒரு காஃபி ஷாப்பில் ஒரு ஸ்மோக் வச்சுன்னா சொல்லு மச்சான், எல்லாம் இந்த மச்சான் மாமான்ற கலாச்சாரத்துக்குள்ள பெண்கள் வந்து ரொம்ப இயல்பான ஒரு விஷயத்துக்கு வந்துட்டாங்க. இரவு நேரத்தில் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லை. நீங்கள் 10 மணிக்கு முன்னாடிலாம் 10 மணியில் 8, 8:30க்கெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைகள்லாம் வந்து வீட்டில் செட்டில் ஆகிடுவாங்க.
செட்டில் ஆயிடுவாங்க.
இப்போ 10 மணிக்கு மேலே தான் ஒரு லைஃப் ஸ்டைலே ஆரம்பிக்குது.
அது ஒரு பெரிய,
ஸோ இந்த லைஃப் ஸ்டைலை நீங்கள் எந்த ஃப்ரீடம் நீங்கள் வீட்டில் கொடுத்துருப்பீங்க? மேபி வெளி மாநிலங்கள்லேருந்து வேலை செய்ய வரவங்க வேணா ஒரு ஹாஸ்டலில் இருப்பாங்க, ஓகேங்களா? அதனால அவங்க வந்து இங்கே ஃப்ரீடமாக சுற்றலாம். இல்லை ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு வீடு எடுத்திருப்பான். ஹாஸ்டலாக இருந்தால் இதை அலோவ் பண்ண முடியாது. ஆனால் இங்கே நீங்கள் இரவு நேரங்களில் பாருங்கள், இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் வந்து 2 மணி வரைக்கும் எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பிரியாணியில் ஆரம்பித்து, ஜூஸில் ஆரம்பித்து, இட்லி வந்து இட்லி ஆகட்டும், என்ன உணவுகளாகட்டும், 12 மணிக்கு தான் வந்து அது முடியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆனா எல்லாம் கிடைக்குது, குடும்பம் நம்ம கிடைக்கும், நிம்மதி கிடைக்கல.
நிம்மதி என்னங்க இருக்கு? நிம்மதி வந்து அதை நீங்க குடும்பமா உக்காந்து பேசணும். அதாவது என்னென்ன ரியாலிட்டி கிரவுண்ட்ஸ் ப்ராப்ளம். இப்போ காலேஜ் போகிற பொண்ணை கூப்பிட்டு அம்மா அப்பா பேசணும். அம்மா அப்பாவும் ஒரு இடத்துல நம்ம செப்பரேட்டாக இருக்காங்க, பசங்க ஒரு செப்பரேட்டாக படிக்கிறேன், என்ன படிக்கிறேன்னு கேட்டால் லெசன் படிக்கிறேன், இல்லை பிடிஎஃபாக அமைச்சிருக்காங்க, ஃபோனில் தான் பார்க்குறேன்றாங்க. ஸோ கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போயிருச்சு.
போயிடுச்சு.
ஸ்டூடெண்ட்னா எல்லாருமே, ஆண் பெண்கள் எல்லாருமே. அதனால அது இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை.
இல்லை
அந்த அந்த அதனால வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம வேற ஒரு விஷயங்களை பார்க்கலாம்.
பேச
நம்ம வந்து இந்த போதை தான், இந்த செல்போன் கூட ஒரு பெரிய போதை தான். ஒரு ரீல்ஸ் பார்க்குறோம், அது ஒரு சிரிப்பாக இருக்கும். அடுத்த ரீல்ஸ் அப்படியே ஸ்க்ரால் பண்ணுறோம், அப்படியே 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 ஸ்கிப் பண்ணி போயிட்டே இருக்கோம். ஷார்ட்ஸ் பார்க்குறோம், போயிட்டே இருக்கோம். திடீர்னு பார்த்தா 2 மணி ஆயிடுது. அதிக அளவில் இதுக்கும் ஒரு பெரிய போதை தான். இது நர்வட்டிக் டிசார்டர். இதுவும் நமக்கு வந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஐ ஹாஸ்பிட்டல், ஐ கிளினிக் வச்சிருக்கிறவங்க தான் பிழைக்க போகிறாங்க. அந்த டாக்டர்ஸ் தான் வந்து செம்மையாக பிழைக்க போகிறாங்க.
பழக போகிறாங்க.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கல் டிசார்டர், மனநலம் பாதிக்கப்பட்டு போதையினால் அடிமையால் பசங்கெல்லாம் எங்கே இருக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டால் நம்முடைய சமுதாய பசங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல்.
இல்லை, நீங்கள் ஏதோ ரொம்ப பயமுறுத்துற மாதிரி சொல்கிறீங்களே.
இல்லைங்க, பயத்துல தான் ஒவ்வொரு. ஏங்க இப்போ நம்ம இப்போ பேசிட்டு நம்ம கீழே போகிறோம்னு வச்சிங்களேன், ரோட்ல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஓயின்னு ஒரே சத்தம், கத்தி எடுக்கிறான், அடிக்க வரான், குத்த வரான். எல்லாம் யாருமே அந்த கத்தியை பிடிக்கிறதுக்கு உண்மையாவே எல்லாருக்கும் ஒரு இது.
பயம் இருக்கும்
போதையில இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்க யாரு என்னன்னு அம்மா அப்பாவே தெரியாத அளவுக்கு போதையை போட்டு அவன்
சார். அப்படி வந்து போதையை எடுத்துக்கொண்டு நடுத்து இப்போ கூட கடந்த 2-3 நாட்களில் நம்ம சென்னை ராயப்பேட்டை பகுதியில் நம்ம நடந்தது. ஏன் அவர்களை பொதுமக்களுக்கு முன்னாடியே அவர்கள் கைகால்கள் உடைக்கப்பட்டு பொதுமக்கள் மத்தியில் ஒரு தண்டனை நிறைவேற்றப்பட்டால் இது மாதிரியான குற்றங்களை வேற ஒருத்தர் செய்ய மாட்டான் இல்லைங்களா? ஏன் அதை வந்துட்டு காவல்துறை செய்ய மறுக்கிறதா?
நீங்க பண்ணிடுவீங்களா? இல்ல இல்ல நீங்க பண்ணுவீங்களா?
நம்மளோட பாதுகாப்பே காவல்துறை தானே.
ஏங்க காவல்துறை ஏங்க நீங்க வெட்டுப்பட்டு 6 மாசம் வீட்டுல இருந்தாதான் தெரியும் அதோட கஷ்டம். ஏன் பொதுமக்கள்லாம் என்ன பண்றீங்க? அப்ப அவர் போறாருன்னா, ஐயா சார் நீங்களும் போய் அதுக்கு ஒரு கவரப்பா இருந்தா தானேங்க.
அது அது உண்மை உண்மை.
ஏங்க காவல்துறைக்கு அவரும் வந்து இந்த கை இருக்கு, கால் இருக்கு, வெட்டினா சிகப்பு கலர் ரத்தம் தான் வரும். உங்களுக்கு அந்த பயம் இருக்கும். அவர் மட்டுமே போய், ஏன்னா அந்த போதையை அந்த கஞ்சாவோ இல்லை அந்த மாதிரி இன்ஜெக்ஷனோ போட்டவனுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த அதுக்கு ஒரு படம் உதாரணமா சொல்லணும்னா ஆளவந்தான்னு ஒரு படம்.
ஆமா, கமல்ஹாசன்
அதுல கமல் என்ன பண்றாருன்னே தெரியாது. திடீர்னு பார்த்தா மனிஷா கொய்ராலாவை போட்டு சராமாரியா வெட்டி சின்ன பின்னமாக்கிடுவார். மறுநாள் காத்தால தான் தெரியும், ஐயோ நானா இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு. அதை அழகா சொல்லியிருப்பார்.
ஒரு ஒரு கொடுமையான நிகழ்வு
நான் வந்து அந்த உலக நாயகன் கமல் வந்து பல விஷயங்கள்ல பல தருணங்கள்ல நல்ல விஷயங்களை முன்னாடியே சொல்லுவார்.
சொல்லுவார். எஸ்,
அதுக்கு ஒரு நல்ல ஒரு படம். இந்த போதையினுடைய கலாச்சாரம் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவுல இருக்கு. இதோட கொடுமை என்னன்றது அந்த ஆளவந்தான் படம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க எல்லாருமே.
ஆள வந்தான் தெரியும். ஆமா,
அதுல கமல் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார், ரொம்ப நல்லா எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பார்.
நல்ல விஷயம் சொல்ல வந்தா படம் ஓடல போல இருக்கு.
நல்ல விஷயம் சொல்ல வந்த ஏங்க ஏத்துக்கிறவங்க இன்னைக்கு பேசுறாங்கல்ல. இப்போ நல்ல விஷயம், இப்ப நம்ம மைண்ட் தாட்ல அந்த ஆளவந்தான்ற படம் வர்றதுக்கு காரணம் என்ன?
இந்த மாதிரி இந்த போதையால
ஆமா, அதாவது எல்லா காலகட்டங்களும் போதை ரொம்ப விளிம்புல போயிருச்சுங்க. காவல்துறைக்கு நல்ல சட்டங்களை வந்து அரசாங்கம் பக்கபலமாக இருந்து அந்த சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு எந்த பொலிட்டிஷியனோ காவல்துறையை வந்து நிர்பந்தம் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சுதந்திரமாக செயல்பட்டு சட்டங்கள் போதையை வந்து கொண்டு வரவங்க, இந்த போதைக்கு உட்படுறவங்கள ஸ்கூல் டேஸ்ல இருந்து ஒரு கவுன்சிலிங், பேரண்ட் கவுன்சிலிங், பேரண்ட் வந்து ஸ்கூல்ல போய் பசங்களை வாட்ச் பண்றதும், காலேஜுக்கு போனா கூட தயவு செஞ்சு பசங்க சொல்றதையே நம்பிட்டுலாம் இருக்காதீங்க.
சுதந்திரமாக செயல்படுறவங்க கூட
நீங்களும் காலேஜுக்கு போங்க.
போகணும்.
காலேஜுக்கு போய் என் பையன் எப்படி படிக்கிறான்னு சொல்லி அவங்க ஹெச்ஓடியை பாருங்க, ஃபேக்கல்ட்டியை பாருங்க, இல்லை அவங்களோட ப்ரொஃபஸர்ஸ் யாருன்னு பாருங்க.
பாருங்க,
சில காலேஜ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சிஸ்டம் இருக்கு. 5 பீரியட் இருந்தால் அந்த 5 பீரியட்ல ஒரு பீரியட் ஆப்சென்ட் ஆனால் கூட உடனே அம்மா அப்பாவுக்கு மெசேஜ் வந்துடும்.
தகவல் வரும்.
ஸோ உடனே அதை கேட்டு, என்னடா போலியா? இல்லைம்மா நான் போனேன், ஆனால் அவருக்கு என்னை பிடிக்கல, நான் பிடிக்காதனால நான் பின்னாடி உக்காந்தேன், நான் எஸ்ன்னு சொல்றதுக்குள்ளெல்லாம் அவர் ஆப்ஷன்னு போட்டாரு, இப்படிலாம் சொல்லுவாங்க. சொன்னா கூட நீங்க போய் அடாப்ட் பண்ணி கேளுங்க, என் பையன் எப்படி இருக்கான் காலேஜில்னு. இன்னைக்கு நீங்க கேட்க தவறி நாளைக்கு அந்த 3 வருஷம் ஏதோ ஒரு பழக்கத்துக்கு அடிமையாகி நம்ம பிள்ளைங்க சின்ன பின்னமா ஆயிட்டு அதுக்கப்புறம் நம்ம மன வருத்தங்கள் பட்டு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதாவது நம்ம பிள்ளை நல்லா போகும்போது பக்கத்துல ஒரு மனநலம் குன்றிய ஒரு பிள்ளை போகும்போது நம்ம பிள்ளை நல்லா இருக்கு, அந்த பிள்ளை ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபீல் பண்றோம் தெரியுங்களா? ஆனால் 2 கண்களும் 2 கைகளும் 2 கால்களும் எல்லாமே இருந்து நல்ல பர்சனாலிட்டியா இருந்து நான் பசங்க இன்னைக்கு இந்த போதைன்ற ஒரு விஷயம் பல கிரைட்டீரியால பல வித பேர் மாற்றங்களை கொண்டு எல்லாம் விற்கிறாங்க. தயவு செஞ்சு பேரண்ட் பசங்களை வாட்ச் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க வாட்ச் பண்ணீங்கன்னா தான் உங்க பையனை நீங்க லைஃப் லாங் ஃபுல்லா உங்க பையன் உங்களை வாட்ச் பண்ணுவான். அதனால நம்ம இந்த எஃப்ஐஆர்ல வந்து இதை பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, போதை நம்மளை வந்து அடிமைத்தனத்துக்கு உண்டான விஷயங்களுக்கு ஒரு 60% நம்ம இந்தியாவே அதுக்குள்ள போயிருச்சு.
கொண்டு
இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அதனால இந்த கலாச்சாரத்தை எங்கேருந்து நம்ம ஸ்டாப் பண்ணனா, இது சமுதாயமா எல்லாரும் ஒட்டுமொத்தமா காவல்துறைக்கு தகவல் மட்டும் இல்லைங்க, என்ன தகவல் சொன்னால் மட்டும் போதாது.
பக்கபலமாக இருக்கும்.
ஒரு காவல்துறை ஒருத்தன் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது அவரை அடிக்க போறான் அப்படின்னா பொதுமக்கள் போங்க, கூட போய் ஹெல்ப் பண்ணுங்க.
தேவை
நமக்காக போராடக்கூடிய ஒரு வீரனுக்கு நாமளும் வந்து உறுதுணையா இருந்து கை சேர்த்து, தம்பி ஒரு 10 பேர் போனா ஒருத்தன் கத்தி வச்சு நின்னாங்க பண்ணுவான், ஒருத்தன் கல்லை தூக்கி அடிங்க.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி சொன்னீங்க, கையை காலை அடிச்சு உடைக்கணும். இந்த ஜனநாயக நாட்டுல அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது.
இல்லை, சட்டம் அதுக்கு ஒத்துழைக்காது.
என்ன நீங்களும் எதிர்த்து கேட்க முடியாது. காவல்துறையும் வந்து அதை பார்த்து தான் ஹேண்டில் பண்ணுவார். அவர் விட்டு போறாருன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. ஸ்ட்ராட்டஜியை பார்ப்பார். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நீங்க வந்து புதுசா பாக்குறீங்க. அவங்க பார்த்து பிடிச்சா என்ன பண்ண போறான், எடுத்துன்னு போய் அவனுக்கு 2 நாள் ஆகுங்க, அது வரைக்கும் ஸ்டேஷன்ல என்னென்ன பண்ணுவான்னு அங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்கு.
ரொம்ப சட்ட சிக்கல்கள், அதாவது சட்ட சிக்கல்கள் மட்டும் இல்லை, இதில் பல குறுக்கீடுகள்லாம் இருக்கு. அந்த ஏரியா ஆளாக இருப்பான், இல்லை அவனுக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணுவான். இதனால தான் இந்த விஷயங்கள் வந்து முழுமையாக தீர்வு இல்லாமல் போகுது. நல்ல காவல்துறை அதிகாரிகளுக்கு நல்ல பொதுமக்கள் சப்போர்ட் பண்ணோம்.
பண்ணணும்.
பொலிட்டீஷியன் எந்த ஆட்சிகள் வந்தாலும் உங்கள் வீட்டு பிள்ளையும் அதில் பாதிக்கப்படுறான்.
அவங்களோட
நீங்கள் அதுக்கு இன்னைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அது வந்து உங்கள் வீட்லேயே இருக்குன்றது தெரியாமையே போயிடும். உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை வரும்போது தான், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தான் அதை வந்து சமுதாய பிரச்சனையாக நீங்கள் பார்க்குறீங்க.
அதோட வழி தெரியும்.
இது வந்து சமுதாயம் வந்து முன்னேறக்கூடிய ஒரு பிரச்சனையை தடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த போதை. அதனால பொதுமக்கள், பெற்றோர்கள், மாணவர்களுடைய இந்த கல்வி ஆண்டினுடைய இந்த விகிதத்தில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்க. பேக்கை செக் பண்ணுங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம இன்னைக்கு செக் பண்ண நமக்கு அந்த உரிமை இல்லைன்னா வேற யாருக்கு உரிமை இல்லை? தூங்கும் போதை செக் பண்ணுங்க, பேன் பேக்கெட்டை பாருங்க, இந்த பாக்கெட் மணியை பாருங்க. நீங்கள் நான் கேட்ட உடனே ஒரு 100 ரூபாய், 200 ரூபாய், 300 ரூபாய், 50 ரூபாயிலேயே விஷயங்கள்லாம் கிடச்சிருது, இன்ஜெக்ஷன்லாம்.
கிடைச்சது.
அதனால விழிப்புணர்வோடு இருக்கக்கூடியது பொதுமக்கள், பெற்றோர்கள், காவல்துறைக்கு நம்ம முழுமையாக வந்து சப்போர்ட் பண்ணாதான்.
சப்போர்ட் பண்ணணும்,
அதே மாதிரி காவல்துறைக்கு பொலிட்டீஷியனும் கிரவுண்ட் லெவலில் இருக்கிற எல்லாருமே ஒத்துழைச்சா கண்டிப்பாக இந்த விஷயத்த இதோட தடுத்து ஒரு நம்ம ஒரு 70% இயற்கையான ஒரு சுவாசத்தோட இந்த போதையிலிருந்து நம்ம வெளியில வரலாம்.
தடுத்துரு
ஒரு சின்ன ஒரே ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். மனித உரிமை மீறல், நம்ம ஏதாவது ஒன்று ஒருத்தரை அடிச்சிட்டோம் அப்படின்னா மனித உரிமை மீறல் அப்படின்ற ஒரு சட்டம் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கு. அது ரொம்ப நெருடலான ஒரு விஷயம். இந்த ஸ்கூலில் படிக்கிற பசங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா அன்ஸ் போடுறாங்க, துளிப் போடுறாங்க, அந்த பாக்கெட்டில் வச்சிருக்கிற அந்த அதை வச்சுக்கிட்டு கிளாஸ் ஃபுல்லாக இருக்காங்க. ஸ்கூலில் இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக இன்னைக்கு நடைமுறையில் இருக்குன்றது வந்து ஸ்கூலில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். காவல்துறையும் பல ஸ்கூலில் போய் இந்த விஷயங்களை வந்து சர்ச் பண்ணியும் பார்த்துருக்காங்க. இனி வரக்கூடிய ஆண்டுகளில் இந்த மாதிரியான விழிப்புணர்ச்சி பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தேடல்கள் இருக்கணும், சர்ச் பண்ணணும். பசங்களை வந்து கிரவுண்டுக்கு அமிச்சிட்டு ஒரு கலை விழான்னு சொல்லி அமிச்சிட்டு பசங்களோட பேக்கை நம்ம செக் பண்ணி பார்க்கணுங்க. அது வீட்லேயும் செக் பண்ணணும், ஸ்கூல்லேயும் செக் பண்ணணும்.
செக் பண்ணணும்
அங்கேயும் அந்த சமுதாய அக்கறை உண்டு, வீட்லேயும் அந்த சமுதாய அக்கறை இருக்கணும்.
இருக்கும்.
பெற்றோர்களுக்கு மிக மிக முக்கியமான அக்கறை இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ப்பு, உங்களுடைய பிள்ளையினுடைய வளர்ச்சி உங்ககிட்ட தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.